வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை ராமாபுரத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட அமமுக சார்பில் நீர் மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் தலைமையில் நடைபெற்றது.
இன்றைக்கு திமுக ஆட்சி என்பது ஒரு மக்கள் விரோத ஆட்சியா, நாடு முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத, விலைவாசி எல்லாம் உயர்ந்து மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகின்ற, அனைத்து விவசாயிகள் முதற்கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வரை அனைவருமே போராடுகின்ற ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு மோசமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கிற ஒரு ஆட்சி, தமிழ்நாட்டுல மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை. இதை திசை திருப்புவதற்காகவே இந்த டீலிமிட்டேஷன்ல தமிழ்நாட்டுக்கு, சவுத் இந்தியாவுக்கு தென் மாநிலங்கள்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடும், பாராளுமன்ற தொகுதி எண்ணிக்கை குறைந்துவிடும் ஒரு பொய்யா ஒரு பிரச்சாரத்தை, இல்லாத ஒண்ண மக்களை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு தேவையில்லாத கூட்டம் இதுதான். ஏன்னா கிராமப்புறங்கள்லயோ நகர்ப்புறங்கள்லயோ நம்ம தமிழ்நாட்டை ஜென்ரலா உள்ளவங்க நமக்கு போதுமான தொகுதிகள் இல்லைன்னா அது தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை அவர்கள்ட்ட போலியா உருவாக்கி வருகிறார்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர். அதான் அன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கோயம்புத்தூர் வந்தப்ப கிளியரா சொல்லிட்டாரு, விகிதாச்சார அடிப்படையில தான் தொகுதிகளின் எண்ணிக்கை வரையறுக்கப்படும். இப்ப நீங்க சொல்ற மாதிரி 1000 தொகுதி ஆனாலும் விகிதாச்சார அடிப்படையில தமிழ்நாட்டுக்கு இப்ப உத்தரப்பிரதேசம் அதிக பாப்புலேஷன் உள்ள மாநிலம், அங்கெல்லாம் மக்கள் தொகை அதிகமாயிட்டு அங்க இருக்கிற தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு உயர்ந்தோ அதே விகிதாச்சாரத்துல தமிழ்நாட்டை உருவும். அதுதான் உண்மை. ஆனா மக்களை திசை திருப்புவதற்காக ஒரு பொய்யான தகவல் அடிப்படையில எங்களுக்கு தகவல் வந்துச்சு தகவல் வந்துச்சுன்னு சொல்றாங்க. தவிர யாரு சொன்னா தகவல்? இன்னும் மத்திய அரசே ஒரு முடிவுக்கு வரல. டீலிமிட்டேஷன் விவகாரத்துல விகிதாச்சார அடிப்படையில் முடிவு செய்யப்படும் ஒரு அந்த அந்த வழியில சிந்திக்கிறதா உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னார்களே தவிர எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில இந்த கூட்டமே ஒரு கண் துடைப்பு கூட்டம் தான். அதுல முதலமைச்சர் பேசுறத நான் தொலைக்காட்சியில பார்த்தேன். நாங்கள் ஒன்று தொகுதி மறுவரையறைக்கு எதிரானவர் அல்லங்கிறாரு, அப்புறம் ஏன் 25 வருஷம் தள்ளி போடுங்கிறாரு. புரியவே இல்லை.
மற்ற மாநிலங்களுக்கு, வடநாட்டுல உள்ள மாநிலங்களுக்கு அங்கெல்லாம் மக்கள் தொகை கண்ட்ரோல் செய்யாததுனால, நம்ம எல்லாம் ஃபேமிலி பிளானிங் படி தமிழ்நாட்டுல மக்கள் தொகையெல்லாம் கண்ட்ரோல் செஞ்சிருக்கிறதுனால எந்த பாதிப்பும் வராது. ஒரு அரசு துறை ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அதுல அவர்கள் என்ன முறைகேடை கண்டுபிடிச்சிருக்காங்களோ அதை சொல்றாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் சோதனை நடந்தா சகோதரர் அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல 40,000 கோடியை தாண்டி இதுவரை முறைகேடு நடைபெற்றிருக்கும். அது தொடர்ந்து நடைபெறாமல் இருக்க வேண்டும், தடுக்கணும். அதுல யார் ஈடுபட்டிருந்தாலும், பயனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய நிலைப்பாடு. அதுதான் சரியான முடிவாகவும் இருக்கும். போலியா அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லாம போலியா மதுவை வித்தாங்கன்னா நம்பர் 2 மதுவை விற்கிறப்ப அதை தடை செய்ய வேண்டும். அதை தடுக்க வேண்டிய அரசாங்கமே கண்டு காணாமல் இருக்கிறதா இல்ல உடந்தையா இருந்ததா என்பதா காலப்போக்கில் வெளிவரும்.
சென்னையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த லோக்சபா தொகுதிகள் மறுசீரமைப்பு கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பங்கேற்ற பின் கர்நாடக துணை முதல்வர் சிவக்குமார் பெங்களூரு புறப்பட்டார். முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
Annamalai is not important here. We are important what the Prime Minister and what the Home Minister is conveying to the country. Poor Annamalai doesn't know anything. He is just doing his job. He wanted to show more loyalty to his party. Let it show. He is not showing loyalty to his state. He is showing loyalty to his party. Let him do his job. That is already my Revanth Reddy has discussed on that issue. First, we want our local voice to be more strong than the parliament. Congress, how can Congress run? It is the DMK government, they are organizing the program. It is not the Congress. Already DMK Chief Minister has taken confidence of all 40 or 50 political parties. He can't call all 50 parties there with us. All representative of South India have come, including North India, Orissa, Punjab and other states. So there is no need. They have done a good job. I wish him all the best. Good luck.
Kodaikanal Vilpatti ஊராட்சியில் அன்னை சத்யா காலனி, அட்டுவம்பட்டி கிரஷ் பகுதி மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள கொங்கிலிய மரங்களை அகற்ற வேண்டி மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மரங்களை வனத்துறையினர் ஆய்வு செய்து 55 பட்டுப்போன மரங்களை அகற்ற அனுமதி வழங்கினர். இதுதான் சான்ஸ் என கருதிய மரக்கடத்தல் மாஃபியா கும்பல் 55 மரங்கள் உட்பட ஏராளமான அரிய வகை மரங்களை வேரோடு வெட்டி லாரிகளில் ஏற்றி கடத்தியது. இதுகுறித்து கிராம மக்கள் வீடியோ ஆதாரங்களுடன் வனத்துறை அதிகாரிகளுக்கு புகார் அனுப்பினர். எனினும் நடவடிக்கை இல்லை. மரக்கடத்தல் மாஃபியா கும்பல் வலையில் வனத்துறை அதிகாரிகள் சிலர் சிக்கிவிட்டார்களோ என்று சந்தேகம் எழுவதாக கிராம மக்கள் குற்றம் சுமத்தினர். கொடைக்கானல் மலை மரங்கள் இல்லாத மொட்டை மலையாக மாறுவதற்குள் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர்.
விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழகம் தென் சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பில் இந்து சமுதாய ஒற்றுமை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் பங்கேற்று பேசினார்.
தமிழ்நாட்டில் இந்துக்கள் இத்தனை ஆண்டுகளாக ஜாதிக்காக ஓட்டு போட்டிருக்கான், தலைவர்களுக்காக ஓட்டு போட்டிருக்கான், கட்சிக்காக ஓட்டு போட்டிருக்கான், சின்னத்துக்காக ஓட்டு போட்டிருக்கான், இவர் சினிமாக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், தான் ஊருக்காரன்றதுனால ஓட்டு போட்டிருக்கான், சாராயத்துக்கு ஓட்டு போட்டிருக்கான், 500 1000 பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட்டிருக்கான் இந்து. அதுதான் இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம். டாஸ்மாக் கடையும் 200 ரூபாய் உடன்பிறப்பும் இல்லைன்னா திமுக ஆட்சி நாளைக்கு காலையில இருக்காதுங்க. அந்த பணத்தை வச்சு கொண்டுதான் இயங்கிக் கொண்டிருக்கு திமுக. அன்பரசனாவது ஆட்டுக்குட்டியாவது, காசு இல்லைன்னா அன்பரசனாவது ஒண்ணும் இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? ஒரே ஒரு தேர்தல்ல இந்து இந்துவா ஓட்டு போடுறான்னு சொல்றோம். அத்தனை பேருக்கும் ஒரு தேர்தல்ல ஓட்டு போடு, ஏன் போட மாட்டியா நீ? ஜாதிக்கு போடுற, சாராயத்துக்கு போடுற, தலைவருக்கு போடுற, சினிமாக்காரனுக்கு போடுற, கட்சிக்கு போடுற, சின்னத்துக்கு போடுற. நாங்க 4 தலைமுறை இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவோம். அதனாலதான் நாசமா போச்சு தமிழ்நாடு. ஒரு தேர்தல்ல இந்து இந்துவா ஓட்டு போட்டா திமுக காரன் எப்படி பேசுவானா? அதுதான் பேச்சு. சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்கிற தைரியம் உதயநிதி ஸ்டாலினுக்கு வருமா? இந்து இந்துவா ஓட்டு போட்டா? இந்த உணர்வு இருக்கணுங்க. முதல்ல உணர்வு இருந்தா தாங்க ஒற்றுமை. ஒற்றுமையை பற்றியே பேச வேண்டியதில்லை. உணர்வு இருந்தா ஒற்றுமை வரும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆபாச பேச்சாளர் திமுக இருக்கிறான், இருந்தான்.
அந்த பயவுல விஜயை பத்தி பேசும்போது 4 முஸ்லீம்கள் அந்த ரம்ஜான் நோன்பு திற இஃப்தார் விரதை பத்தி பேசும்போது விஜய் கூட போன அந்த 4 முஸ்லீம்களை அவதூறாக பேசிட்டான். கவர்னர் அவதூறா பேசியிருக்கான், பிஜேபி தலைவர்களும் அவதூறா பேசியிருக்கான், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கான். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நரேந்திர மோடியை பத்தி அவன் நாக்கு அழுகி போற அளவுக்கு பேசியிருக்கான். அப்ப எல்லாம் இந்த திமுக நடவடிக்கை எடுக்கல. இந்த 4 இஸ்லாமிய நண்பர்களை பற்றி அவதூறாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின உடனே ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் அப்படின்னு அவர்கள் கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மதத்தை இழிவுபடுத்தி விட்டான் என்பதற்காக கட்சியை விட்டு நீக்கினங்க, நாங்க வரவேற்கிறோம். ஒரு மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது, எந்த மதத்தை இழிவுபடுத்துற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன உதயநிதி ஸ்டாலினை என்னைக்கு நீங்க கட்சியை விட்டு நீக்க போறீங்கன்னு கேட்கிற அதிகாரம் இந்துக்களுக்கு இருக்கா இல்லையா? அதே மேடையில சனாதனத்தை ஒழிப்பேன் என்றால் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என்று வீரமணி பேசினாரே, அவரை என்னைக்கு அவர் மேல் நடவடிக்கை எடுக்க போறீங்க? எல்லாவற்றுக்கும் மேலாக இந்து மதத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன அந்த மேடையில இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உட்கார்ந்து இருந்தாரே, அவர் மேல என்னைக்கு நடவடிக்கை எடுக்க போறீங்க? இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டுல என்ன ஆகும் தெரியுமா? பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து. ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார், திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிர்தமும் நான் பார்க்காததா நான் திங்காததா, அதை தின்னு தொலைக்க வேண்டியதுன்னு அதையும் பாராட்டி பேச வேண்டியதுன்னு பண்ண மாட்டேங்கிறேன்றதான பிரச்சனை. பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார். எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குழி இறங்கி பூக்குழி இறங்கி நடந்து போவாங்க. நம்ம அண்ணன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா நான் எப்ப சொன்னேன்? சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. பத்திரிக்காரன் திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவாரு. அப்படி நிலைமை தான் வரும். அவர் இல்லாதவரை நம்ம ஏளனம் செய்வார்கள், கேலி பண்ணுவாங்க. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார், தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னாரு. நம்ம ஈன்னு பல்லளிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்துல பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்ப நீங்கெல்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்ப திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு தான் தலைவரை நம்பல, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேல எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம்.
கூட்டத்தில் VHP மாநில தலைவர் ஆண்டாள் சொக்கலிங்கம், மாநில செயலாளர் மணிமாறன், தென் பாரத அமைப்பாளர் சரவண கார்த்திக், அகில பாரத அறங்காவலர் மணிகண்டன், மாவட்ட செயலாளர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.